ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி அருகே நடைபெற்ற கார் திருட்டு சம்பவம் இருபது நாட்கள் கடந்தும் குற்றவாளி கைது செய்யப்படாததால் பாதிக்கப்பட்டவரை மட்டுமல்லாது பொதுமக்களையும் கவலையில் ஆழ்த்தியுள்ளது. சாயல்குடி அடுத்த பூப்பாண்டிபுரத்தில் டாக்டர் சரவணன் என்பவருக்கு சொந்தமான காலியிடத்தில் பூப்பாண்டிபுரம் பேருந்து நிறுத்தத்திற்கு அருகே கம்பி வேலி போடப்பட்ட காம்பவுண்டுக்குள் நிறுத்தப்பட்டிருந்த செல்வகுமார் என்பவருக்கு சொந்தமான கார் கடந்த டிசம்பர் பதினோராம் தேதி இரவு கேட்டை உடைத்து மர்ம நபரால் துணிச்சலாக திருடப்பட்டுள்ளது. இந்த திருட்டு சம்பவம் அப்பகுதியில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கண்காணிப்பு கேமராவில் தெளிவாக பதிவாகியுள்ளது. அந்த காட்சிகளுடன் செல்வகுமார் சாயல்குடி காவல் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் போலீசார் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருவதாக தெரிவித்தாலும் இதுவரை குற்றவாளியை கண்டுபிடிக்க முடியாமல் காவல்துறை திணறி வருவதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. சிசிடிவி காட்சிகளை அடிப்படையாக கொண்டு விசாரணை மேற்கொண்ட போதும் காரை திருடிய ஆசாமி காவல்துறைக்கு டிமிக்கி கொடுத்து வருவதாக கூறப்படுகிறது. இதனால் பாதிக்கப்பட்ட குடும்பம் கடும் மனவேதனையில் ஆழ்ந்துள்ளது. இந்த சம்பவம் குறித்து காரை பறிகொடுத்த செல்வகுமார் வேதனையுடன் கூறுகையில், கேட்டை உடைத்து எங்களுடைய காரை திருடி சென்ற நபரை இருபது நாட்களுக்கு மேலாகியும் போலீசார் இதுவரை கண்டுபிடிக்கவில்லை. இரவு பகலாக எப்போதும் சுற்றுலா வாகனங்களும் கனரக வாகனங்களும் அதிகமாக பயணிக்கும் கிழக்கு கடற்கரை சாலைக்கு அருகே கம்பி வேலி அடைப்புக்குள் நிறுத்தப்பட்டிருந்த காரே பாதுகாப்பில்லாமல் திருடப்பட்டிருப்பது மிகுந்த அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என தெரிவித்தார். சிசிடிவி காட்சிகள் அனைத்தையும் காவல்துறையிடம் ஒப்படைத்தும் நடவடிக்கை எடுக்காமல் காலம் தாழ்த்தி வருவது எங்களை மனதளவில் முற்றிலும் உடைத்துள்ளது. துரிதமாக செயல்பட்டு குற்றவாளியை கண்டுபிடித்து எனது காரை மீட்டுத் தர வேண்டும் என அவர் ஆதங்கம் தெரிவித்தார். சிசிடிவி ஆதாரங்கள் இருந்தும் குற்றவாளி சிக்காதது அப்பகுதியில் பாதுகாப்பு குறித்த அச்சத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் காவல்துறை விரைந்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பொதுமக்கள் எதிர்பார்ப்புடன் காத்திருக்கின்றனர்.
என் பேர் வந்து செல்வகுமார். நான் வந்து இப்போ வந்து பூப்பாண்டியத்தில் மாமா வீட்டில் வசி வசிக்கிறேன். மாமா வீட்டுக்கு முன்னாலே நின்ன வண்டி ஆம்னி ஈகோ காரு தொலைஞ்சி பன்னெண்டாந்தேதி நைட்டு நள்ளிரவு ஒரு ஒன்றரைக்கு வண்டி காணாமல் போயிடுச்சு. நான் ஸ்டேஷனில் மூணு மணி போல் எனக்கு வண்டி காணாமல் போகுதுன்னு தெரியும். நான் ஸ்டேஷனுக்கு சொல்லி சொல்லிட்டேன். ஆனால் சொல்லியுமே வந்து உடனே போலீஸும் வந்து பார்க்கவே வரலை. அவங்க வந்ததே ஆறு மணிக்கு மேலே தான் வந்து வந்தாங்க. உடனே பக்கத்து பிள்ளையார் பத்திராலயம் கோயில் கோயிலில் கேமரா இருக்குது. அதில் உள்ள கேமராவில் பார்க்க சொல்லி வண்டி ஒரு பன்னெண்டரைக்கு பன்ன ஒரு மணிலேருந்தே உள்ளே ஒருத்தன் ஆள் நடமாடுறதுலாம் தெரியுது. மறுபடியும் ஒன்றரை ஒன்று முப்பத்தி ரெண்டுக்கு வண்டியை வந்து கேட்டை உடச்சி ஒரு ஒரு நபர் தான் அதில் தெரியுது, கேமராவில் தெரியுறது வந்து ஒரு நபர் தான். ஆனால் அவங்க வண்டியை எடுத்துகிட்டு மூவ் ஆகுது, ராம்நாடை நோக்கி போகுது. இதெல்லாம் தெரியுது. ஆனால் அந்த கேமரா அப்போதைக்கு வந்து ஸ்டேஷன்லேருந்து வந்து அந்த பிடிச்சதை எடுத்துகிட்டு போயிட்டு மறுபடியும் ஒவ்வொரு நாள் பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்ன வரைக்கும் இன்னும் தேடி இருபது நாள் ஆயிடுச்சு. நமக்கு எஃப்ஐஆரும் போட்டு வந்தாங்க. ஆனால் இன்னும் எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே ஆன மாதிரியே தெரியலை. நமக்கு வண்டி தொலைஞ்சு இருபத்தோரு நாள் ஆயிடுச்சு.